Hi guys, welcome to Gowthi Vlogs. இன்னைக்கு வேற சண்டே. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரியாணி வீடியோ பண்ணலான்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டானுங்க. நான் மட்டும் தான் இங்கே வந்து நின்றுக்கிறேன். சேனல் ஆரம்பிச்சோன்னே இன்னும் வரல இங்கே. இப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கா ஃபோன் பண்ணி என்னென்ன சொல்கிறானுங்க, கதை தானே கதை சொல்கிறானுங்க பார்க்கலாம். வாங்க வாங்க ஃபோன் பண்ணலாம். இப்போ வந்து ஜெய் கணேஷ் ஃபோன் பண்ண போறோம், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அவர் அவர் என்ன சொன்னார், ஒரு மணிக்கெல்லாம் நான் வந்துடுறேன்னு சொன்னார். பார்ப்போம்.
ஹலோ.
ஹலோ,
சொல்லுதல.
என்னப்பா எப்படி பிரியாணி நைட் பிரியாணி செஞ்சிடலாம் பிரசாதா?
இருத்தல வத்த இல்லையா வீட்டுல.
டேய் உங்க வீடு காய்ஸ், அவங்க வீடு இதோ அதுதான் அவங்க வீடு. அங்கிருந்து எப்படி ஹாஃப் அன் ஹவரா நடந்து வந்துனுக்கிறியா?
இருத்தல தொண்டைக்கு மேல ஒண்ணு இருக்குது, வயிற்று வச்சுட்டு தான் வரணும்.
தொண்டைக்கு மேல. ஓஹோ, தொண்டைக்கு மேல கத்திக்குதா?
கையே கத்தின்றாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே பேச முடியாது.
ஆஹா, வாங்கல பர்மிஷன் கேட்டு வா.
இருத்தல இப்பதான் லெட்டர் குத்துக்கிறேன், ஒண்ணு கையெழுத்து போடணும், பர்மிஷன் வாங்கணும்.
ஏன் ஃபர்ஸ்ட் இன்விடேஷன், அதான் ஃபர்ஸ்ட் இன்விடேஷன் உனக்கு தான். அது உனக்கு அடுத்தது ஸ்ரீதருக்கு ஃபோன் பண்ண, அவர் எங்க சுத்தி நிற்கிறாருன்னு தெரியல.
அதோ வந்துட்டேன் தல, ஃபைவ் மினிட்ஸ் இதுல
ஆ இப்போ ஃபைவ் மினிட்ஸ் இவரு இவர் வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகுவார் இப்போ இன்னும்.
வந்துடுறேன் தல, ஃபைவ் மினிட்ஸ் தல, வெயிட் பண்ணு தல, வந்துட்டேன் தல.
சரி சரி வா, சீக்கிரம் வா.
ஆ.
ஆ நம்ம வந்து நம்ம கேமராமேனுக்கு பண்ண போறோம். அவரு தான் முக்கியமான ஆளு. கேமராமேனே வந்து ஒரு சேனலுக்கு இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் டைம் ஒரு மணிக்கு சொன்னோம், ரெண்டு மணி ஆக போகுது நமக்கு. அவரு தான் ஃபோன் பண்ண போறான். இவரு என்ன கதை சொல்ல போறான்னு தெரியல, யோசிச்சு வச்சுப்பான் போல, அட்டன் பண்ண மாட்டான் இவ்வளோ சீக்கிரம். யோசிச்சு வச்சுன்னு அட்டன் பண்ணுவாரு இவரு.
ஹலோ.
ஹலோ,
சொல்லு தல.
எப்பா நீ தானப்பா கௌதி லாக்ஸோட கேமராமேன் பேசுறது?
ஆமாப்பா.
அப்பா வீடியோ எடுக்கிறோன்ட்டு நான் ஒரு ஒன்றரை மணிக்கா சொல்லியிருந்தோம்.
பா சார் கொஞ்சம் பிஸிப்பா.
அப்பா பிஸியா இருந்தானாப்பா, கேமராமேன் தானே ஒரு சேனலுக்கு முக்கியம்.
தல அதெல்லாம் வந்துட்டேன் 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 தல. கண்ணை மூடி பார்த்தல, கண்ணை மூடி பார்த்தல, எதுல வந்துப்பா.
கண்ணு மூடி பாரு, எதிர வந்து நிக்கா.
ஆமா தல, ஆமா ஆமா தல. மூடி ரெண்டு என்ன தல.
ஆமா அதுல
ஆ.
வந்தா பாத்துல.
கூட இவ்வளவு நேரமா உனக்கு?
லேட் ஆகும்பா, வேலை வச்சிருக்கியாப்பா?
சீக்கிரம் வா. ஆ, பொறுமையா இந்த அண்ணன் நட போட்டு வந்துக்கிறியா? வா. இப்போ இன்னும் வேற இரு, அவர் போன் பண்ணாரு, அவர் வரேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ உனக்கு முன்னாடி அவனுக்கு போன் பண்ண.
பா ஒருத்தர் அஞ்சு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவரா பண்ண
ஆ, அவன் வேற இன்னும் காணவே காணோம். எப்போ ஒரு நாலஞ்சு ஆகிட்டு வந்தோம் போகுது பிரியாணி சேர்த்துக்கா.
வரான் படுத்துலா, அது வரான் படுத்துல.
ஏதா இவரு தானே அது? எப்பா போனு வந்து அப்புறம் பாத்துக்கலாம், வா சீக்கிரம். கொஞ்சம் ஸ்பீடா நடந்து வாயா.
பூத்தது பூத்தது மனசு.
வாங்க வாங்க.
ஓனரை காணோம்.
ஓனர் தான் இப்ப ஃபோன் பண்ண. அவர் தான் அவர் வீட்டுல தான் சொல்லுங்கிறோம். அவரு உள்ள இருந்து வர்றதுக்கு இருதல மேக்கப்லாம் ஆச்சுன்னு வரதால அவரு மேக்கப்பு அதெல்லாம் ஆச்சுன்னு வரதால.
ஓகே, ஹாய் காய், நானும் இறங்கிட்டேன். ஆனால் ஓனர் இன்னும் வரலை. எனக்கு கால் கொஞ்சம் வீர விளையாட்டு விளையாடுறதுனால லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு வீடியோ, அதனால கண்டினியூவாக வர முடியல. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும். ஓனருக்கு பைசா கூப்பிடு. என்ன தல இன்னும் வரவே இல்லாமா?
அவரு மேக்கப் அடிக்கணும், ஃபேஷியல் பண்ணணும்.
இல்லை தல, அவன் வீடியோ எடுக்குன்னு தெரிஞ்சா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வருவான் தல. மோசமான ஆளு. கேட்டா சேனல் ஓனரு பழைய தல எல்லாம் போட்டு வந்துனுக்குறான்.
ஆஹ் நாங்க மட்டும் இந்த ட்ரெஸ்ஸு இது டவுசர் எல்லாம் போட பழசு.
அவன் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அப்படியே பந்தாவா வருவான் தல.
ஆஹ் சேனல் ஆரம்பிச்சது விட்டு போயிடுவாங்க.
ஆஹ்
நம்ம தான் வந்து ஆகணும் இங்க.
எப்போ வருவ எப்போ வருவ எப்போ வருவேன் நம்ம அவரை கேட்டுனே இருக்கணும். ஒரு தடவை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நம்மளே வந்துட்டோம்.
ஆஹ்
வீட்டு என்ன பரமசிவம் எப்படி இருக்க? இப்ப பெரிய பேச்சு இந்த ஆஹ் ரொம்ப நேரம்
ரொம்ப நேரம்
சொல்ல மாட்டேடா,
ஏண்டா ஒருத்த இங்க பேசினுக்கிற
கேமரா
உன்னை பத்தி பெருமையா தான் பேசியிருந்தேன்.
ஒரு சேனல் ஓனரு ஒரு புகழ்ந்து பேசணும்.
எப்படா வந்தா?
ஆமா, அந்த மாதிரிலாம் பேசிட்டு தான் இருக்கிறோம். என்ன பண்றது, நம்மளுக்கு
பாத்துல இப்ப கட் பண்ண தெரியும்.
நம்மளுக்கு வாய்க்கிறதுல நம்ம வாய் நீ
சரி என்ன
சரி என்னப்பா
என்னடா என்னடா வாடா வாடா வாடான்ட்டு நீயே லேட்டா வர.
அப்பா இந்த மாதிரி செய்யலாம் வாங்க பண்ணலாம் நீங்க உங்க வீட்டாண்ட உள்ள இருந்து வர்றதுக்கு.
நான் வந்துட்டேன், அவ்வளவுதான்.
நாங்களாம் பக்கத்து தெருல இருந்து வந்துட்டோம்.
அடுப்பு.
அடுப்பு எடுக்கா.
இப்ப நான் வந்தாச்சு, அவனுங்க எங்கேயோ போயிட்டானுங்க. ஒருத்தன் வெறும் ரெடி பண்ண இருக்கா போல. அதில் பாருங்க, அது பாருங்க, நான் வந்துட்டேன். இப்ப அவனுங்க போயிட்டானுங்க. என்ன பண்றது பாருங்க. ஒருத்தன் வெங்காயம் தக்காளி வாங்கலன்றான், ஒருத்தன் எண்ணெய் வாங்கலன்றான், ஒருத்தன் இஞ்சி பூண்டு பேஸ்டே இன்னும் அரைக்கலன்றான்.
ஒருத்தன் வந்தா ஒருத்தன் போறான், ஒருத்தன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிக்கலன்னு போறான் ஏத்திக்கு.
இது வந்து அரைச்சி இன்னைக்கு ஒரு ஃபன்னு சண்டே, இதான் எங்க என்ஜாய்மெண்ட். வீக் டேஸ்ல பொழப்பு தேடி போவோம், சண்டே இதுமாரி ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். ஓகே, சமையத்துக்கான ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு. Cutting, shaving.
எத்தனை மணிக்கு நான் போயிட்ட?
ஏ ஒருத்தன் மிஷின் இருந்தா ரெண்டு போனா எங்கதான் ஆளே காணோம்.
நம்மெல்லாம் போன் பண்ணி வர வச்சு நாய் எவ்வளவு சுத்திட்டு இருக்கோம்.
வரான் பாரு,
செட்டப் எப்படி இருக்கும்? சூப்பர் செட்டப், சரியான செட்டப்.
பாக்குறோம். இதோ பாருங்க, நம்ம காட்டு என்ன
செஞ்சு எத்தனை வந்தானா வீட்டுல
வந்துட்டாரு சிங்கம்.
இன்னும் வீடியோ எடுக்கிறியா?
ஏமா மேட்ச் போயிட்டு
மேட்ச் விடனா?
அண்ணா பிளேயர்
வெட்டியோட திரும்பி வா.
ஆ ஓகே.
ஓகே, கப்பு பிக் பிக்கலே
இல்ல எப்ப இந்த கோல்டன்
ரொம்ப
ஒரு
வரல போயிடா.
ஆ
டேய் அதான கேட்டிருந்தேன் நானு.
யார் இந்த செட்டிங் செட்டிங் யாரு வேணாம். இந்த மாதிரி செட்டிங் யாருன்னா எடுத்துன்னு பொறுமையா வெயிட் பண்ணி நிதானமா யோசிச்சு வைப்பாங்க.
தலா இதான் தலை கேட்டேன் நானு கரெக்டா?
சரிப்பா, சந்தோஷம்பா.
வெங்காயம் அரி டப்பு டப்புன்னு அறியணும். மாஸ்டர் எல்லாம் அறிவு பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அறிவாங்க. அப்படியே பட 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 படன்னு அறிவாங்க.
வீட்டுல நான் சாப்பிட்ட தட்டு கூட எத்தது இல்லடாடி.
பாய் சேட்டு பாத்தியா?
என் பொண்டாட்டி பார்த்தா என்ன செருப்பது.
ஆமா, இப்போ உன் ஒய்ஃப் இந்த வீடியோ பார்த்தா ஆல்ரெடி இதுதான் இனிமேட்டு வெங்காயம் அறியல உட்காந்து.
எப்ப வரீங்க எப்ப வரீங்க?
வெங்காயம் அறியுது, வெங்காயம் அறியுது தானே.
அம்மா கடைக்கு போய்க்கிற வெங்காயம் வாங்கின்னு வந்துடுறேன், அரிஞ்சு எத்துன்னு வா வாசல்லையே. இல்லம்மா வீட்டுக்கு வந்து அரிஞ்சிடுறேன். அரிஞ்சி கழுவி முடிஞ்சு அங்கே சமைச்சும் எத்துன்னு வர நீ.
ஏன் நீ
எப்படி இருந்தவன வெங்காயம்டா, அது தோல் தோல் மட்டும்தான் நான் உரிக்கணுமா, இவர் அறிவாராம்.
ஓகேப்பா,
தோல் உரிக்கிறதுக்கு ஒருத்தர், அறியத்துக்கு ஒருத்தர். ஆஹ்
அப்பதான் வேலை சீக்கிரமா முடியும்.
ஏண்டா தோல் உரிக்கிற எங்களுக்கு அறி தெரியாதாடா? தோல் உரிச்சு வச்சு டக்கு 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 டக்கு.
அப்பதான் வேலை சீக்கிரமா முடியும்.
பெரிய இவரு இவரு பாய் அப்படியே கையை வச்சோம்னா அப்படியே சரு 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 சருன்னு போயிட்டு தள்ளுறாரு.
எப்படி தெரியுமா வருவாங்க? இப்போ வந்து பாயிலாம் நம்ம போனோம், இப்படி ஒரு வெங்காயம் வச்சுட்டு இத சீவிட்டு இது மேல வச்சு இப்படி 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 அறிவாங்க.
இந்த தோலே உருகி தெரியாத ஃபர்ஸ்ட் தோல் எடுக்கணுமா ரெண்டாவது தோல் எடுக்கணுமான்னு யோசிச்சு யோசிச்சு வச்சுங்க நானு.
ஆனா அப்படிதான் அறிவாங்க.
அதான் சொல்ல சீன் பாயிட்டு.
எப்படா நம்ம பேசுறது என் பொண்டாட்டி தெரிஞ்சிச்சா ஒன்னே போன் வருதா?
நல்லா ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு.
பிரியாணி சாப்பிடறதுக்கு எல்லாம் வந்துருங்க.
இஞ்சி பூண்டு ரெடி பண்ண ஸ்ரீராம.
ஓ நோ, எதுக்கு ஐயரி?
ஷலிட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன். சீக்கிரம் ஆன்மனா கிளி கிளி கிளிப்பான்டா அவன். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் கண் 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 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் கண் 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 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்.
டேய் டேய், ஒரு இது புரியவே இல்லை கடைசி வரைக்குமே.
பிரியாணி அப்படிதான் போடுவாங்க. என்னதா
இந்த இஞ்சி இடு பழகின்றாங்க, இதுல எப்படி கொலைக்கு முளைக்குமா போகுது தெரியல எனக்கு எப்படின்ட்டு.
இது ஒரு ஷேப்பே இல்லையா?
எப்படி இது? ஆமா
இது இஞ்சா மஞ்சளா பைசா?
இஞ்சி.
இஞ்சி தானா? மஞ்சள் மாதிரியே இருக்குதடா.
ஆமா, அது இது ஏன் இது சொல்றாங்க இஞ்சி இடு பழகின்ட்டு? இதுல புரியல எனக்கு.
ஒரு ஷேப்பே இல்லையா?
எப்படி ப்ரோ?
ஓ, இடுப்பு ஷேப் இல்ல உனக்கு. வீட்டுக்கு போனல இப்ப
வீடியோ திங்காவும் வீடியோ நாள் அன்னைக்கு வந்துடும்.
அதான் இடுப்பு இடுப்பு ஷேப் ஆயிருமா இருக்கு.
சிவா, நீ சொன்ன நீ சொன்ன அது அங்க, இங்க வந்து நீ சொன்ன நான் பார்த்தேன்.
நீ பார்த்த, நீ சொன்ன,
என்னம்மா சொன்ன? உன் வீடியோவை நான் பார்த்தேன், நீ சொன்னதை நான் கேட்டேன்.
நீ இடுப்பு ஷேப்பு கேட்ட.
பார்த்தா நீ செருப்படி வாங்க போற கிளீன் செருப்படி அடி.
உனக்கு இருப்ப வேணுமா? இஞ்சில வீட்டுல பாயாசம் வச்சுக்கிறேன், அதுல ஒரு முந்திரியில இருக்கு அந்த அழகு பாருங்க.
பாயாசம் இல்ல, அது பாய்சன். உனக்கு வீடியோ முடிஞ்சு பார்த்தோன்னே பாய்சன் தான் கண்டிப்பா உனக்கு. ரெடியா எதுக்கோ டெஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஞ்சமா குடிச்சிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்று. எதனா கேரு கீரு
போன்லாம் இல்ல, அங்க பாயாசம் வச்ச உடனே முதல் போன உங்க மூணு பேருக்கு தான் பொண்ணு தலை. வீட்டுல ஸ்வீட் செஞ்சுக்கிறாங்க, டேஸ்ட் பாக்கணுமா வாங்க.
வேண்டாம் கத்தனி மோதல.
நான் ரெண்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன் தல. நாளைக்கு அவன் அவனுக்கு என்ன நான் போகுது, எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
நைட் ஷிஃப்ட் போக போறேன் கம்பெனிக்கு. காலைல இவனுக்கு ரெண்டு பேரும் பஸ்ல போக போறானுங்க.
பாத்ரூம் இவ்வளவு சுத்தம் பண்ணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு? புடுங்குது, பேதி நிக்க மாட்டேங்குது. பம்பு செட்ல போற மாதிரி போகுது.
அவரு என்ன கூட்டு போன அன்னைக்கு நான் டீ கடையில எப்பவுமே காலைல போய் அவனை விட்டு டீ கூட்டி போறேன்.
ஆமா.
ரெண்டு பேரும் டீ குடிச்சுனே இருக்கிறான். நான் என்ன என்ன வண்டி என்ன வண்டி என்ன வண்டி என்னன்றான். என்ன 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 இல்ல இல்ல அர்ஜென்டா அர்ஜ அர்ஜென்டா வருது அர்ஜென்டா வருது வண்டி வண்டி வண்டின்றான்.
கிளாஸுக்கு டைம் ஆகுதா?
பெட்ரோல் பங்கி காணாங்க. நான் எனக்கு எனக்கு டீயும் வைக்கிறதுக்கு மனசு வரல. இவன் மூஞ்சும் பாக்குறேன், ஆனா டீயும் பாக்குறேன். இல்ல அர்ஜென்டா அவன் மூஞ்சி அந்த ஓ ஷேப் ஷேப்பா மாறும் மூஞ்சி.
இந்தப்பா நைட் வாத்து
ம் ஆல்ரெடி மாத்திரம்
என்ன டீ குடிச்சுக்கலாம்.
அப்புறமா விட்டுட்டு பாடி பெட்ரோல் பங்க் விட்டு விட்டேன் அவனை.
இப்பதானே என் பாரதியே எனக்கு வச்ச மாதிரி இருக்குது. கலையா?
ஆமா
ஓ, மல்டி டேலண்ட் இல்ல இவரு. ஜப்பான்காரன் நான் அதே கண்டுபிடிக்கிறான்.
தல, இது மாதிரிலாம் நீ பண்ணியா தல?
என்ன தல கீழே செதற வர்ற பூண்டா?
தோணுதுல
தோலா? ஐயோ
அது வேஸ்டேஜ் பூண்டுலாம் அதுவா போயிடும் வெளில.
அப்படியா?
ஆமா.
ஐயோ பெரிய இதுதான்.
ம்
பண்ணாதடா டேய், அலசி வேண்டாத.
இப்பதான் அழிச்சுன தண்ணில.
எதில் அலசனா? ஆ வேணாம் வேணாம், காரம் அதிகமா இருக்குண்ணா, வேணாம்.
அப்ப எப்படி போடுவ பச்சை மிளகாவா?
அப்படி
தல, இது எப்படி தல போடுறது? சுத்த மாட்டேங்குது.
டேய், அது ஃபர்ஸ்ட் மூடி போட்டு அது உள்ள போட்டு அதுக்கப்புறமா அதுல வைக்கணும்.
டேய் அது தலைகீழ போ,
இதுல ஃபர்ஸ்ட் பூண்டு போட்டுடணுமா?
ஆமா.
டேய் தலைகீழ போடணும்டா, பிளேடு உள்ள வரணும்டா.
டேய் டேய், அடா பாவி.
சரி, சரி. சேத்துல சேத்துல கோவப்படாதீங்க.
தல தல
டேய் கையில வைக்காதடா.
டேய் ஆடா. ஏய் அடியில என்ன பண்ண?
அடியில் என்னக்குதா?
பட்டன்லாம் இல்ல, பட்டன்லாம் இல்லடா,
ஆ அப்புறம் ஆனா மாட்டேங்குதா?
வச்சிருக்கணும்.
ஆ
டேய் ஆஃப் பண்ணி. டேய் ஃபர்ஸ்ட் கரண்ட் வந்தா?
கரண்ட்ல வருதுடா.
தக்காளி போதும், தக்காளி எடுத்துட்டா.
என்னதுடா ஆனாய மாட்டேங்குது?
டேய் கரண்ட் வந்தா?
ஏய் கரண்ட்ல வருதுடா.
தண்ணி எங்கடா போயிட்டா?
டேய் இங்கடா
டேய் ஓட ஓட. ஏய் இது ஓட.
Mixie owner.
ஏய் பாரு குழா பாத்தியா? அது வந்து மேட் இன் அமெரிக்கா. ஏய் என்ன லைட்டா குடிக்க விடுதல அதா? ஆ டேய் என்னடா சத்தம் மட்டும் தான் வந்து. ட்ரை பிளேட் பண்றதுனால அதான் வருது. எப்படி
நிறைய அதனால
இல்ல நீ அம்மியில உட்காந்து அரித்தல வந்து
ட்ரையா இருக்கும் போது மட்டும் தான் அறியுது.
ட்ரையா இருக்கு சொன்னா தண்ணி ஊத்துனா அறியாதா?
ஏய் போடு போடு.
டேய் அரிடா, எதுவும் இருந்தாலும் பரவாயில்ல.
ஐத்தி பண்ணல அப்பதான் லாக் ஆகுது.
ஆன் பண்ணி விடுதல. நான் திருப்பி ஆன் பண்றேன்.
என்ன பண்றது இப்போ இங்க?
என் பிளேடு மாத்திருக்கான்.
டேய் இன்னைக்கு வந்து எங்க வீட்டு மிக்சியில போட்டு வரேன். வேறு மாதிரி அடுப்பு பத்த வைக்கிறோம். அடுப்பு பத்த வைக்கிற எக்ஸ்பர்ட் நமக்கு எடுக்கிறாரு. பத்த வைப்பா.
பத்துக்கிறோம், சமைக்கிறோம். இரு இரு இரு, கொஞ்சம் பத்துட்டோம்.
ஆ சரிப்பா,
நீ என்னதான் மாஸ்டர் இருந்தாலும் நடு பத்தணும்.
ஓகேப்பா. குண்டா உங்களுக்காக. குண்டா ஆயிட்டும், எண்ணெய் ஊத்தலாம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் துண்டுறதே அப்ப சிக்கன் எத்தனோடா,
இந்தாண்டா இது போட்டு வந்தா
என்ன சொன்னா?
சிக்கன் எத்தனோடா.
சிக்கனா
கலந்து போறியா, குழுவர் போறியா?
மட்டன்.
எங்குதா?
ஃப்ரிட்ஜில் இருக்குது பாரு, போடாப்பா. ஐயோ
ஃப்ரிட்ஜ்லையா?
ஓ டேய் ஒரு நோட்டு பேப்பர் ஏரியா
கட் பண்றேன்.
வா வா தலா, இப்படி காட்டு.
டேய்.
நம்ம என்ன ஊத்துறோம்? அண்டி சின்ன பண்ணாத்தலா கத்தி எதுக்கு இருக்குது?
டேய் ஹைஜீனிக்கா செய்டா. என்ன வாயில
எண்ணெய்.
தலைவரே, என்ன மாதிரி ஐஜினி காசு தலைவர் எப்படிப்பா இதுதான் தலைவரே.
அப்பா அந்த துண்டு எங்க இடுப்புல கட்டிங்க? நான்
கறி கறி அரிசிடா சீக்கிரம்.
ஆ அது அவசரம்.
ரெண்டு கிலோ தானே?
ரெண்டு கிலோவா?
ஆ
இல்ல ரெண்டு கோழி தானே சொன்னேன்.
ரெண்டு கோழியா?
ஆ
ஏய் ரெண்டு கிலோடா?
நீ தான் ரெண்டு கோழி எனக்கு பைக்ல போக சொல்ல அப்படிதான் கேட்டுச்சு. நீ கூட முழு கோழி தான் கேக்குற போது.
ரெண்டு கோழினா நீ எடை போட்டு ரெண்டு கோழி கட் பண்ணி வேணும்
முழுசா அப்படியே வேணுட்டியா?
நம்மலாம் மட்டன் மட்டன் ஆத்துல மட்டன் ஆத்துல செய்யற மந்தி பிரியாணி போடுறதுக்கு இப்போ
இது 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 கொஞ்சம் பெரிய, அது பெரிய. என்னடா இவன் டேய்
நான் இங்க அரபுல போடுறதுல
வச்சுக்கினேன்.
அது பாருல, அதான் பெருசா இருக்குது. நீ காலையிலே கேட்டா அதிகமா இருக்குது. ரெண்டு கிலோ போல.
அடா போய் போடுறது ரெண்டு கோழி வேண்டாம் அப்படியே வெட்டாம.
நான் மட்டன் மந்தி பிரியாணி செய்ய போறேன்.
நீ தான் அதுல புது விதமா பிரியாணி செய்யலான்னு. சரி ஒருவேளை ரெண்டு கோழி கேக்குறான் போலுது அப்படின்னு எடுத்துன்னு வந்தேன்.
இந்த மாதிரி பைத்தியக்கார பயல கூட வச்சு நான் பண்ற இந்த சேனல்ல எப்படி உருப்பட போதோ ரெண்டுக்கு.
தல டிஃப்ரெண்டா இருக்கும் தல.
சரி அலசு அலசு ஆவா டிஃப்ரெண்டா தான் இருக்கு வா. ஏய் என்ன கொதிக்குதுடா டேய்.
என்ன கொதிக்குதா?
டேய் அது தீஞ்சிருந்தா அப்புறம்
ம் போட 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 சீக்கிரம்.
பத்து பத்து நீ தான் வெங்காயம் எடுத்து போ போட்டு போ. அதுதான்
எத்தடா
வாசனை வந்துடா.
அதுக்குள்ளேயோடா. ம் கவர் போடு.
டேய் முன்ன வேலை போடுறான்ல.
வெங்காயம் நடுறேன் வெங்காயம் நடுறேன்.
டேய் காந்திடா, ஏய் காந்திடா.
அடுத்தபடியாக
தள்ளு.
வெங்காயம்.
பச்சை மிளகாய்
பச்சடி வெங்காயம் எங்குதா?
போட்டு போட்டுரு, வெங்காயம் வாங்கிக்கலாம். தக்காளி அதிகமா ஃபுல்லா போட்டுரு, ஃபுல்லா போட்டுரு.
தக்காளி போடாத.
ம் போ. கண்ணு முதல்ல ஆன் பண்ணு.
மல்லி
ஆன்ல பாரு,
மல்லித்தலை புதினா.
அப்படியே சாச்சிக்கோ.
Okay done.
பொன்னிறமா வரணும்டா,
ஆமா
கோல்டன் பிரவுன்.
இல்ல சாப்பிட மாட்டீங்களா? அடுத்தபடியாக இஞ்சி பூண்டு விழுது
இப்போ இது எதுல அரைச்சது?
மிக்சியில.
எந்த மிக்சில?
எங்க மிக்சி நீ எத்தனை அந்த ஒரு மிஷினு?
கம்பெனி பேர்?
பிரீத்தி ஜோடியா
ம் ம்
தல அதே இஞ்சி பூண்டு விழுதுன்னு வச்சுக்கிறாங்க சொல்ல, மேல இருந்து கீழே விழுதுன்னு.
ஏன் சொல்ல இந்த விழுதுல அத
ஆ இது சரியான காமெடி.
அதான் லைட்டா தண்ணி அடிச்சு ஊத்தல.
தக்காளி போடுப்பா சீக்கிரம். பொறுமையா எடுத்துன்னு வந்துக்கிற. எங்க வாங்கின தக்காளி இதா?
ஆ விளைச்சல் தலை இது ஜெயின் கைனில.
இல்ல பிரியாணி வாசம் வருதுங்களா?
எப்பா கரண்டியே மடங்குது. தயிர் பாக்கெட் எடுத்து வராத. உப்பு கல் உப்பு என்னடா உப்புல எடுத்துடா.
எத்தனை போயிட்டு எல்லாம் நானே ஏத்தன முடியும்.
சுத்தமான கடல்ல கிடைச்ச கல் உப்பு.
கடலை
ஏய் நம்ம ஊர் ஆத்துற, நம்ம ஊர் ஆறு வச்சுன்னு கடலுக்கு போற.
நம்புறாரே உப்பா தான் இருக்கும்.
தலா அளவா போட்டியா இல்ல நீ பாட்டு ஏதாச்சும் போட்டியா?
இன்னும் மண்ணாளி பண்ற மாதிரி கொண்டாடா.
எல்லாத்தையும் அப்படியே கொட்டுமே சொல்லிட்டு எடுத்து கொட்டாங்க.
தயிர் எடுத்து வரா.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிலோ கறி, ரெண்டு கிலோ கறி
தண்ணி எவ்வளவு ஊத்தணும் தெரியுமா?
என் பையன் முழுசா வேண்டாம். போடு.
ஏய் அந்த தண்ணி தண்ணி ஊத்தணும் போடுறா.
தப்பு தப்புன்னு போடாதுல.
யாரையும் ஊத்திடுறா மசாலா தானா?
ஊத்துவா.
ஊத்து ஊத்து.
ஊத்திடு மசாலா தானா?
என்ன நிலைமை வரப்போது தெரிஞ்சிடாடி.
நல்ல நிலைமை.
ஊத்துப்பா தண்ணி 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 தண்ணி.
யாரையுமே யாரையுமே
தண்ணி தூக்கி வரானே.
ஏ கோயமா என்ன ஊத்துற?
டேய் டேய் அது கூட
டேய்,
ஆஹா அருமையான வாசம்டா.
அடுத்த வாட்டி Gowthi Vlogs ஒரு
பிரியாணி வாசம் வந்தாடா.
ம்
விவசாய லாக்ஸ்ன்னு மாத்தலாம்னு இருக்கிறேன். விவசாயி லாக்ஸ் நம்மளே ஒரு பணியாளர் ஸ்ரீராம்.
அப்பா அப்பா அப்பா. ஏய் அடி இது மேல போடாத, கோழி மேல.
டேய் ஆண்டா
ஆ அடி போடு. தண்ணி தண்ணி கம்மியாக இருக்குதுன்னா
இல்ல இல்ல அது இல்ல,
ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிச்சு. டம் போட்டுனுக்குறோம்.
டம் டவலை கொடுங்க.
ஐ மீன் பிரியாணி டம்.
தாதா
கை எரியுது.
போடுப்பா போடு போடுப்பா சீக்கிரம்.
டேய் அது அகல பத்தி வர்றா.
அகல அகலப்படுத்த.
மேல வெயிட் வைக்கணுமா?
ஆமா ஆமா இது போட்டு அது அணை உடனே வச்சிடலாம்.
தண்ணி. டேய் டேய் அவ்வளோ வெயிட்டாடா?
ஆமா
டம் எடுக்கலாமா?
ஆ த்ரீ டூ ஒன்.
வராது.
ஆஹா ஆஹா அருமை.
எங்க
உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன்ல.
பட்டியா?
இங்கதான்
ஆச்சரியப்படுவோம் தான் நாங்க வச்சுங்க.
நானே பட்டேன்டா.
தான் போட்டது யாருடா அது? டேய் பிரசன்டேஷன் பண்ணதுல இப்ப
அப்பா.
டேய் உண்மையா வருத்தாதுக்கலாம்டா.
ஹாய் சரி, நெக்ஸ்ட் ஷாட் வந்து நம்ம போய் சாப்பிட்றோம், அதை போய் பாக்குறோம்.
தல நான் தான் பண்ற வா இப்படி வா. அவன நண்பர்களே, நம்ம எதிர்பார்த்ததையோ ஒரு பத்து படி மேலேயே வந்துக்குது.
எதிர்பார்த்து
அந்த அந்த
நண்பர்களே பாருங்க, இந்த இந்த கோழியை மட்டும் பாருங்களேன். ஆஹா,
ஆஹா போறா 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 இன்னைக்கு ஒரு குடிடா
எப்படி இருக்கு பாருங்களா, செம்ம சூடு நண்பர்களே, அருமையான பிரியாணி.
அருமையாக வந்திருக்கு. இதுதான் நாங்கள் சண்டே சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள்,
யார் யாருக்கு பிரியாணி வேணுமோ வாங்க, ஏக்காட்டூர் கிளம்பி நான் செஞ்சு தரேன், வாங்க.
வாங்க அவன் செஞ்சு தருவான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
கௌதி விலாக்ஸை
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.